பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இந்த நாளை வெற்றியின் நாளாக மாற பண்ணுகிறார். 67வது சங்கீதம் 2வது வசனத்தை பாருங்கள். தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் மூன்று அற்புதமான காரியங்களை தேவனிடத்தில் கேட்டு ஜெபிக்கிறார். என் மேலே இரங்கும், என்னை ஆசீர்வதியும், உம்முடைய முகத்தை என் மேலே பிரகாசிக்க பண்ணும் என்பதாக. இந்த அற்புதமான ஜபத்தோடு இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம் என்று சொன்னாக்கா இந்த நாள் உங்களுக்கு வெற்றியான ஒரு நாளாக அமைந்துவிடும். தேவனுடைய இரக்கத்தை அவர் முதலாவதாக கேட்கிறார். தேவன் தம்முடைய இரக்கத்தினால தான் நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். நம்ம இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டு நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் அன்றாட வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையில் தூசியை போல அந்த பாவ காரியங்கள் படிந்து விடுகிறது. நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறது என்கிறதாக வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினால ஆண்டவரை நோக்கி, தேவனே உம்முடைய இரக்கத்தினால என்னுடைய பாவங்களை நீர் இந்த நாளில் மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம கேட்கும் பொழுது அந்த நாளில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களை நிரப்பி இருக்கும். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நான் களி கூர்ந்து மகிழ்வேன் என்று சொல்லி அப்படியாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாறிவிடும். ஏன்னு சொன்னாக்கா, மன்னிக்கப்படாத பாவங்கள் நம்முடைய இருதயத்தில் இருந்து விடும் பொழுது ஒரு துக்கம், அந்த பாவ பாரம், அந்த குற்றப்பழி உணர்வு, அதனால் மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடுகிறது. அல்லது இந்த நாளில் நான் சந்திக்க போகிற சவால்கள், எதிர்கொள்ள வேண்டிய அந்த சூழ்நிலைகள், தடைகள், அதெல்லாம் பார்க்கும் பொழுது அதில் தேவன் மேலே என்னுடைய விசுவாசம் சரியாக வேலை செய்யாமல் போய்விடுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால நான் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இருக்கும் பொழுது தேவன் மேலே இருக்கிற அந்த விசுவாசம் எனக்குள்ளாக வல்லமையாக செயல்படுகிறது. இந்த சூழ்நிலையை மேற்கொள்ள கர்த்தர் எனக்கு பலனை தருவார், இதில் நான் ஜெயம் கொள்ளுவேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள செயல்படும். ரெண்டாவதாக சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார், என்னை ஆசீர்வதியும் என்பதாக. சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருப்பது தான் ஆசீர்வாதம். நீங்கள் வீட்டில் இருக்கும்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வெளியில் போகும்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வேலையில் அல்லது நீங்கள் ஒரு பிரயாணத்தில், அது நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்களில் தேவன் என்னோடு கூட இருப்பது தான் ஆசீர்வாதம். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையிலும் அவருடைய வெளிப்படுத்தப்பட்ட பிரசன்னத்தை நான் அனுபவிக்க வேண்டும். இந்த நாளில் அவர் உங்களை கொண்டு செய்யவிருக்கிற அவருடைய சித்தங்கள், அவருடைய திட்டங்கள், அதையெல்லாம் செய்து முடிப்பதற்கு தேவையான ஞானம், பலன், ஆரோக்கியம், சாதகமான சூழ்நிலைகள், சாதகமான மனுஷர்கள் எல்லாவற்றையும் அவரே ஒழுங்குபடுத்தி எனக்கு கொடுப்பார். அதையெல்லாம் செய்து முடித்தவர்களாக இந்த நாளில் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் என்னோடு கூட இருக்க வேண்டும், உம்முடைய சமூகம் என்னோடு கூட இருக்க வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதியும், எனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் ஆரம்பத்திலேயே நம்ம ஜெபித்து விடும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த நாளின் முடிவில் நீங்கள் நன்றியோடு சொல்லுவீங்க, கர்த்தாவே இந்த நாள் முழுவதும் நீர் என்னோடு கூட இருந்தீங்க, இந்த காரியத்தை நீங்கள் வாய்க்க பண்ணீங்க, அந்த தடைகளையெல்லாம் நீங்கள் நீக்கி போட்டீங்க, இந்த சரியான மனிதர்களை சந்திக்கும்படிக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக நம்ம மாறிவிடுவோம். மூன்றாவது சங்கீதக்காரன் அந்த வசனத்தில் உம்முடைய முகத்தை என் மீது பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி கேட்கிறார். தேவன் தம்முடைய முகத்தை நம் மேலே பிரகாசிக்க பண்ணுகிறது என்கிறது அவருடைய கிருபையை அவர் நமக்கு தருகிறார் என்பது அர்த்தம். தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுக்கக்கூடிய தயவு தான் அவருடைய கிருபை, அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பலன். அப்போ இந்த நாளில் நான் செய்ய வேண்டிய காரியங்கள், படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், வேலைக்கு போகிறவர்களாக இருக்கலாம், அல்லது குடும்ப பொறுப்புகள் இருக்கிறது, அல்லது ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அல்லது யாரையாவது சந்திக்க போகிறீங்க, ஒரு முக்கியமான காரியங்களை எடுத்து செய்யணும். தேவனுடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறது, என்னுடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூர்ணமாக விளங்கும். என்னால் முடியாததை அவரே என்னோடு கூட இருந்து அவருடைய கிருபையினாலே செய்து முடிப்பார். என்னுடைய தகுதிக்கு மிஞ்சின காரியத்தை அவருடைய கிருபையினால் எனக்கு செய்து முடிப்பார். இந்த நாளில் என்னை பாவ வலைகளில் விழுந்து விடாதபடிக்கு அவருடைய கிருபை என்னை தாங்கும். இந்த நாளில் நீதியான பாதையில் என்னை நடத்துவார். பரிசுத்தமான பாதையில் என்னை நடத்தும்படிக்காக தேவனுடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறது. இந்த நாள் முழுவதும் எல்லாவற்றிலும் நான் தேவனை மகிமைப்படுத்தணும், எல்லாவற்றிலும் அவருக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும், எல்லாவற்றிலும் நான் அவரோடு கூட இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புவேன்னு சொன்னால் அதை தேவனுடைய கிருபை தான் நம்மோடு கூட இருந்து செய்ய முடியும். ஆகையினால தான் ஆண்டவரே உம்முடைய கிருபையை எனக்கு தாரும், உம்முடைய முகத்தை என் மீது பிரகாசிக்க பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். இந்த மூன்று காரியங்களை பாருங்க. அவருடைய இரக்கத்தை கேட்கிறார், அவருடைய ஆசீர்வாதத்தை கேட்கிறார், அவருடைய கிருபையை கேட்கிறார். எதற்காக அப்படின்னு சொன்னால் அந்த சங்கீதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என்னை பார்க்கிறவர்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை நான், தேவன் என்னோடு கூட இருந்து இந்த நாளில் என்னை வெற்றியாக அவர் நடத்துகிறார், நீதியாக நடத்துகிறார், பரிசுத்தமாக நடத்துகிறார் என்கிறது மற்றவர்களுக்கு சாட்சியாக அது மாறிவிடும். இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையே மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷமாக சாட்சியாக அது அமைந்துவிடும். இணைந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு நாங்கள் கேட்கிறோம். இந்த நாளில் உம்முடைய இரக்கத்தை நீர் எங்களுக்கு தருவீராக, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை நீர் நிரப்புவீராக, உம்முடைய கிருபை இந்த நாள் முழுவதும் எங்களை பலப்படுத்துவதாக. இந்த நாளிலே எங்களை காண்கிறவர்கள் கர்த்தரை துதிக்கும்படிக்கு செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால எங்களை அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.